என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு அப்படின்னு போட்டு.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா வந்து ஆல்ரெடி நக்கீரன் கோபாலை பற்றி ரெண்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன் திட்டி. அந்த ஆள் வந்து பேசுனது வந்து சரியில்லை, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கான் அந்த ஆள் அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்குமே வந்து அந்த ஆள் வந்து தேவையில்லாமல் சில விஷயங்கள் பேசி வந்து திரும்ப வந்து வாங்கி கட்டிட்டு இருக்கான். ஆல்ரெடி வந்து ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ அது நிறைய நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து வியூஸ் முக்கியம் கிடையாதுங்க. இந்த இந்த வீடியோன்றது வந்து ஆயிரம் வியூஸ் வருது, இல்லை பத்தாயிரம் வியூஸ் வருது, ஒரு லட்சம் வியூஸ் வருது, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. நீங்கள் லைக் போ பிடிச்சா வந்து லைக் போடுங்க, இல்லை பிடிக்காட்டி வந்து லைக் போடாதீங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த ஆள் வந்து பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காரு ஆளு. அந்த மீசை கொஞ்சம் கூட ஆதாரமே இல்லாம, கொஞ்சம் கூட வந்து ஒரு நம்பகத்தன்மையே இல்லாம வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து மீசை வந்து பேசிட்டு இருக்கு. இந்த ஒரு பொய் செய்தி வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா வந்து ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது வந்து நடந்துச்சாமா. அந்த பஸ்ஸில் வந்து பெரிய பெரிய ஹை டெஃபினிஷன்ஸ் கேமராலாம் இருந்துச்சாம், ஃபோர் கே கேமராலாம் இருந்துச்சாமா. அதை வந்து அதை வந்து படம் பிடிக்கிறதுக்காக தான் அந்த கூட்டத்துக்குள்ள விஜய் வந்து போனாரு. அதனால தான் அவ்வளோ பெரிய க்ரௌடுன்றது காமிக்கிறதுக்கு தான், வர வைக்கிறதுக்கு தான், அவ்வளோ பெரிய க்ரௌடை வர வைக்கிறதுக்கு தான் வந்து விஜய் வந்து பிளான் போட்டார். அதுக்காக தான் கூட்டம் வந்துச்சு. அதில் வந்து கூட்ட நெரிசல் செத்துட்டாங்க நிறைய பேர். அது விஜயோட விஜய் வந்து ஷூட்டிங் எடுக்க போய் தான் அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்ட்டு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அடிச்சுட்டு இருக்காரு. நம்ம தளபதியை வந்து அவன் இவன் அவர் இவர்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம், அது பண்ணுவோம் இது பண்ணுவோன்ட்டு. அதே மாதிரி தான் வந்து நீ எங்கள் அண்ணனை வந்து வாடா போடா அவன் இவன்னு சொன்னா நானும் ஒன்று அப்படி தாண்டா சொல்லுவேன், வாடா போடான்னு தான் சொல்லுவேன். வயசுக்கு மரியாதையை தாண்டி அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதுக்கு மரியாதை கொடுக்க முடியல. நக்கீரனில் வந்து நீ நிருபர் அப்படின்ற பேர்ல இருக்க, ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து அவன் இவன்னு சொல்றது, வாடா போடான்னு சொல்றதெல்லாம் வந்து என்ன மாதிரி நாகரிகம்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, சும்மா வந்து விஜய் வந்து ஷூட்டிங் எடுத்தாரு ஷூட்டிங் எடுத்தாருன்னு சும்மா சொல்லிட்டு இருக்கல, இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்க, மூணு நாலு வாரமா வந்து சொல்லிட்டு இருக்கல. ஆதாரத்தை காட்டுன்னு தான் சொல்றேன். யாரு நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொன்னோமா என்ன? உன்கிட்ட உண்மையாலுமே ஒரு ஆதாரம் இருந்துச்சுன்னா நீ காமிச்சிட்டு போ. ஆதாரம் இல்லாம நீ எந்த விதத்துல பேசிட்டு இருக்க? உன்னை போட்டு எல்லாம் பொழக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல. சோசியல் மீடியால வந்து தளபதி ஃபேன்ஸா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து உன்னை பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அப்ப ஆதாரத்தை காமிச்சிட்டு போ. நீ சொல்ற அந்த கேமரா எடுத்தாங்கன்ட்டு அதுக்கான என்ன ஆதாரம் வாங்கிட்டு இருக்கு அதை வந்து காட்டு, ப்ரெஸ்ல வந்து போடு, இல்லை மக்கள்கிட்ட வந்து காமி. இந்த மாதிரி வந்து விஜய் ஷூட்டிங்ஸ் எடுக்கும்போது வந்து தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த கேமராலாம் இருக்கு அப்படின்றத நீ வந்து காமி. உனக்கு காமிக்க வந்து துப்பு இல்லை அப்படின்னா பொய் சொல்றதான்னு அர்த்தம். உனக்கு வந்து இவ்வளோ பேச்சு, இவ்வளோ மக்கள் வந்து உன்னை கழுவி ஊத்துறாங்க. அப்போ வந்து நான் ஆதாரத்தை நிரூபிக்க போறேன் அப்படின்னா வந்து விஜய் வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சாருன்றதுக்கான ஒரு ஆதாரத்தைன்றது நீ வந்து ப்ரூஃப் பண்ணு. உனக்கு யார் வேணான்னு சொன்ன நாங்கள் தடுத்தோமா? யாரும் தடுக்கல. அப்போ உன்னால வந்து அப்போ உன்னால வந்து அதை வெளியே சொல்ல முடியல, அதை காமிக்க முடியல, நீ உருட்டிட்டு இருக்கன்னு அர்த்தம். நீ உருட்டிட்டு இருக்கிறது வந்து திமுக கட்சிக்காரன் வேணா நம்பலாம், நாங்க நம்ப மாட்டோம், பொதுமக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா பொதுமக்கள் வந்து ஆதாரம் காட்டினா நம்புவாங்க. நீ சும்மா வாய் சாவடால விட்டுட்டு திமுக சொம்படிக்கிறதுக்காக வந்து எங்க அண்ணனை வந்து நீ தப்பு தப்பா பேசிட்டு இருப்ப, அதை வந்து மக்கள் நம்பிடுவாங்களே என்ன? உனக்கு இது எவ்வளவு விஜய் மேல வன்மம் அப்படின்றது தெரியுது. நம்ம இந்த மாதிரிலாம் பேசினா ப்ரெஷர்லாம் வந்து இது மாதிரி சில எதிர்கட்சிக்காரங்களாம் கொடுத்தா விஜய் வந்து திரும்ப சினிமாவுக்கே போயிடுவாரு அப்படின்ட்டு வந்து தலைகீழே நின்று நீ தண்ணியே குடிச்சாலும் சரிதான், எங்க அண்ணன் வந்து அரசியல் விட்டுலாம் போக மாட்டாரு. உங்க பூச்சாண்டிக்கெல்லாம் எங்க அண்ணன் பயப்பட போறதும் கிடையாது. உங்களையும் பாப்பாரு, டிஎம்கேயும் பாப்பாரு, வந்து எங்க அண்ணன் பார்க்க தான் போறாரு. ஸோ இந்த நக்கீரன் கோபால் பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.